வணக்கம். Ponniyin selvan இப்போ ரொம்ப அருமையாக போயிட்டுருக்குது. கல்கி அவர்கள் எழுதி படமாகி நிறைய விமர்சனங்கள், நம்முடைய youtube சேனலில் கூட நல்ல விமர்சனம், அதுக்கான வரவேற்பு ரொம்ப அருமையாக இருந்தது. எல்லாரும் பாராட்டினாங்க. எல்லாருக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இப்போ ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த நாவல்களை படமாக்குறப்ப அப்படியே படமாக்க முடியுமா, இல்லை சரியாக ஓடுமா ஓடாதாலாம் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சுங்க, துப்பறியும் கதைகள் கட்டாயமாக நல்லா ஓடி இருக்கு. திகம்பர சாமியார் அப்படின்னு ஒரு நாவலை வடுவூர் துரைசாமி ஐயங்கார் எழுதினார். அதில் நம்பியார் தான் முக்கியமான பாத்திரம். இந்த திகம்பர சாமியாரில் கதாநாயகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பி வி நரசிம்ம பாரதின்னு அந்த காலத்தில் ரொம்ப பெரிய நடிகர். அவர் மதுரைக்காரர் தான். அதே மாதிரி எம் எஸ் திரௌபதி. ஆனால் நம்பியார் தாங்க பதினோரு மாறுபட்ட வேடங்களில் வந்து அசத்திருப்பார். அந்த படம் பெரிய ஹிட்டும்பாங்க. அதில் கூட இந்த ஒரு பட்டாசு பற்றி ஒரு பாட்டு கூட இப்போ சமீபத்தில் எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். சின்ன குழந்தை ஒன்று தீபாவளிக்கு பட்டாசு வெட்டுறதை பற்றி ஒரு பாட்டு, ஊசி பட்டாசே அப்படின்னு அந்த பாட்டு வரும்.
பட்டாசே ஊசி பட்டாசே வேடிக்கையா தீ வச்சாலே வெடி டபா டபா.
சரி, இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி சில கதைகள் வந்து அது நல்லா வெற்றிகரமாக ஓடி இருக்கு. இது தவிர கல்கி அவர்களுடைய கதைகள் படமாகப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எழுதிக்கிட்டு வர்றப்பயே படப்பிடிப்பு நடந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திரத்துக்கு முந்தையே நடந்திருக்குது. தியாக பூமின்னு ஒரு படம். இந்த தியாக பூமி படம் அரசாங்கம் வெளியிடக்கூடாதுன்னு தடுத்தும் கூட ஒரு நாள் ஃப்ரீயாக படத்தை ஓட்டி மக்களை பார்க்க வச்சு விட்டாங்க. அது பெரிய ஒரு ஆச்சரியமான ஒன்று. அப்போ இதை வந்து கல்கி அவர்கள் தான் பண்ணாங்க. கல்கி சினிமா உலகத்தினுடைய தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கு மீராவில் பாட்டு எழுதியிருக்காரு. காற்றினிலே வரும் கீதம் பாட்டு அவர் எழுதுகிற பாட்டு தான்.
காற்றினிலே வரும் கீதம் கண்கள் பனித்திட
அந்த நாளும் வந்துடாதோ எம்எஸ் பாடிருப்பாங்க, அந்த பாட்டு அவர் எழுதுனது தான்.
வனத்தில் கண்ணன் வளர்ந்த அந்த நாளும் வந்திடாதோ.
நல்ல விமர்சனங்கள் எழுதுவார். அப்புறம் அவருடைய கள்வனின் காதலிங்கிற ஒரு சமூக நாவல் வந்து படமாச்சு. சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து அதில் கதாநாயகன் நடிச்சிருப்பார், பானுமதி கதாநாயகன் நடிச்சிருப்பாங்க. வெயிற்கேற்ற நிழல் உண்டு வீசும் தென்றல் காற்றுண்டு அப்படின்னு கவிமணி தேசிக விநாயகம்பிள்ளையினுடைய பாடலை வந்து அருமையாக அதில் பாடியிருப்பாங்க.
வெயிற்கேத்த நிழலுண்டு வீசும் தென்றல் காற்றுண்டு, வெயிற்கேத்த நிழலுண்டு.
இந்த படம் வந்து வித்தியாசமாக அந்த காலத்தில் ஓடிச்சு. இவருடைய கதையில் பார்த்திபன் கனவு வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டது. எஸ் வி ரங்காராவ், வைஜெயந்தி மாலா, ஜெமினி கணேசன் கதாநாயகனாக எஸ் எஸ் வாசனை தயாரித்து பார்த்தார். ஆனால் அந்த படம் அவ்வளோ சரியாக போகலை. விந்தன் கதைவசனம் எழுதியிருப்பார் அதில். இந்த படம் என்னமோ தெரியல, அதில் அது காரணம் அதில் சொல்லப்படுற மர்மம் முதல்ல வெளிப்பட்டு போகிறதுனால மக்களுக்கு அதில் சுவாரஸ்யம் இல்லாமல் போச்சு.
இது தவிர நாவல்களாக எடுக்கப்படுற படங்கள் வந்து வெற்றிகரமாக வர்றதுங்கிறது பெரிய விஷயம். அது இந்த வகையில் பொன்னியின் செல்வனை நம்ம பாராட்டுறோம். இப்போ இவர் அகிலனுடைய கதை வந்து ஏற்கனவே பாவை விளக்கு படமாக எடுக்கப்பட்டது. சிவாஜி கணேசன் அவர்கள் ஹீரோவாக நடிச்சிருப்பார். காவியமா நெஞ்சில் ஓவியமாங்கிற பாட்டு அதில் தான் வரும். அதில் வந்து கதாநாயகிகளே ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. சௌகார் ஜானகி இருப்பாங்க, குமாரி கமலா இருப்பாங்க, எம் என் ராஜம் இருப்பாங்க. இப்போ இன்னும் சொல்லப்போனால் தாஜ்மஹால் ஆக்ராவில் எடுக்கப்பட்ட படம் அந்த படம், அந்த அந்த பாட்டு மாத்திரம் அதில் எடுக்கப்பட்டதும்பாங்க. ஆனாலும் அந்த அந்த கதை சரியாக போகலை. அதே போல் madurai மீட்ட சுந்தரபாண்டியன் அந்த படம் வந்து கயல்விழி அப்படிங்கிற அந்த நாவல் தான் படமாக்கினாங்க. அந்த படமும் கூட பெருசாக வெற்றிகரமான படமானு சொல்ல முடியாது. அது காரணம் என்னென்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதான் அவருடைய நிறைவான படம். அதுக்கு பிறகு அவர் முதலமைச்சர் ஆகிட்டார். அதனால் அந்த படம் ரொம்ப பெரிய வெற்றியை பெற்றுச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ நாவல்களை படமாக்குறப்ப அதில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. அதை வந்து சரி பண்ணி கொண்டு வர்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். எப்படி இருந்தாலும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்களாக வந்த அந்த நாவல்கள், மக்களால் படிக்கப்பட்ட நாவல்கள் படமாக்கப்படுற போது பெருவெற்றியை பெறுவதும் உண்டு, சுமாரான வெற்றியை பெறுவதும் உண்டு, சில நேரங்களில் வெற்றி பெறாமல் போவதும் உண்டு. எப்படியாக இருந்தாலும் இன்றைக்கு பொன்னியின் செல்வன் சாதித்து காட்டியிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அதனை இயக்கிய மணிரத்னமும் அவருடைய குழுவினரும் என்பதில் மாற்றமில்லை. மற்ற கதைகளை பற்றிய நான் சொன்ன செய்திகளையும் நீங்கள் பழைய படங்கள் நேரம் இருந்தால் பாருங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.